அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஷவ்வால் பிறை தெரிந்து விட்டது. இந்த ஒரு மகத்துவமான நேரத்தில் நம்ம எல்லோருமே அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய இரண்டு திக்ரை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். பிறையை பார்த்ததிலிருந்து இந்த இரண்டு திக்ரை சொல்லிக்கிட்டே இருங்க. அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு தேவையான அனைத்து அருட்பாக்கியங்களும் அனைத்து பரக்கத்தும் நியாமத்தும் கிடைத்து கொண்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா அற்புதமாக மாற்றுவான். உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்துவான். அந்த அளவு மகத்துவமான குட்டி திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். முதல் திக்ரு, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுஸ்னுல் ஹாத்திமா. அல்லாஹ்வே, என்னுடைய வாழ்க்கையை சிறந்ததாக மாற்றுவாயாக. இந்த ஒரு திக்கரை நீங்கள் இன்றைக்கு இரவுலேருந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களால் எந்த அளவு முடியுதோ நாளைக்கு பெருநாள் வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கள். குறைந்தது மூன்று முறையாவது சொல்லிக்கோங்க. சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே தருவான். இது எல்லா நேரங்கள்லையுமே ஓதக்கூடிய ஒரு திக்ரு. பீரியட்ஸில் இருந்தாலும் நீங்கள் இதை ஓதிக்கலாம். அடுத்தது மற்றொரு திக்ரு, திருக்குர்ஆனுடைய ஒரு சிறந்த திக்ரு. இரு உலகிலும் நமக்கு அருட்கொடைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு மந்திரம். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தோ வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ ஒகினா அதாபன்னார். அல்ஹம்துலில்லாஹ், இரு உலகிலும் நமக்கு சிறந்ததை பெற்றுத்தரும் இந்த இரண்டு திக்ரை இன்றைக்கு பிறையை பார்த்ததிலிருந்து அல்லது பிறையை பார்த்ததை நீங்கள் சொல்கிறத காதில் கேட்ட உடனே இதை நீங்கள் தொடங்குங்க. குறைந்தது மூன்று முறையாவது நீங்கள் ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு கையேந்தி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க, அல்லாஹ்வே என்னுடைய வாழ்க்கையை இந்த நிமிஷத்திலிருந்து சிறப்பாக மாற்று, இரு உலகிலும் எனக்கு சிறந்ததை கொடு யா ரப்பே, எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் நியாமத்தை கொடு, பரக்கத் செய், எங்களுடைய பிரச்சனையெல்லாம் நீ தீர்த்து வச்சு நிம்மதியை கொடு, எங்களுடைய வாழ்க்கையில் உயர்வை கொடு, கண்ணியத்தை கொடு, அந்தஸ்தை கொடு, செல்வத்தை கொடு அப்படின்னு சொல்லி துவாவை கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்குற அத்தனை துவாவையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த இரண்டு திக்ருகள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை நாம் அனைவருமே இந்த நிமிடத்திலிருந்து ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.